இப்போ முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம வெற்றியை கொண்டாட தயாரிக்கோங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ ஜூன் 4க்கு. இப்போ அண்ணன் annamalai என்னன்னு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நம்ம தான் இருக்கோம், யாருக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
பயம், அவநம்பிக்கை. 3ஆம் தேதி மட்டும்தான் அவரால் கொண்டாட முடியும்.
மோடிஜியோட வெற்றி. இன்னொன்று ஒன்று வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்ம பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு முக்கிய விஷயம் ஒன்று. அப்புறம் எங்கெல்லாம் வந்து நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜெயிக்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து கொண்டாடணும்.
திமுக வேற வழி இல்லை, 3ஆம் தேதி தான் கொண்டாடணும். 4ஆம் தேதியிலேருந்து கொண்டாட முடியாது. 4ஆம் தேதியிலேருந்து அது bjpயோட டைம்.
நரேந்திர மோடி தான் மூன்றாவது முறையாக வருவார் என்று சின்ன குழந்தையை கேட்டா கூட தெரியும். ஆனால் முதல்வருக்கு இந்த விஷயம் கூட தெரியாம இவ்வளோ ஒரு அறியாமையில இவர் எப்படி முதலமைச்சர் ஆனார்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு.
இப்பயே கொண்டாடத்துக்கு ரெடியாக இருக்குன்ற மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு இன்னைக்கு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
பயம், அவநம்பிக்கை. 3ஆம் தேதி மட்டும்தான் அவரால் கொண்டாட முடியும். 4ஆம் தேதி கொண்டாட முடியாது என்பதால் 3ஆம் தேதியை கொண்டாடி விடுகிறார். 4ஆம் தேதி கொண்டாட போபவர்கள் நாம், bjp. அதனால் அட்வான்ஸ் டோட்டலி தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார்கள்.
தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராவதை உலகம் பூரா இது ஒரு கொண்டாட்டமாக இருக்க போகுது. இவ்வளவு நாள் தமிழ்நாட்டில் எங்கேயோ ஜெயிச்சு இங்கே கொண்டாடிட்டு இருப்போம். உத்தரப்பிரதேசத்தில் ஜெயிச்சிருப்போம், குஜராத்தில் ஜெயிச்சிருப்போம், ராஜஸ்தான். முதல் முதலாக தமிழகத்திலிருந்து பல்வேறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று அந்த கொண்டாட்டமும் சேர்த்து இந்த தடவை தமிழகத்தில் ஒரு பிரம்மாண்டமான கொண்டாட்டத்துக்கு தயாராகணும்.
நரேந்திர மோடி தான் மூன்றாவது முறையாக வருவார் என்று சின்ன குழந்தையை கேட்டா கூட தெரியும். ஆனால் முதல்வருக்கு இந்த விஷயம் கூட தெரியாம இவ்வளோ ஒரு அறியாமையில இவர் எப்படி முதலமைச்சர் ஆனார்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா எல்லா நாடுகளும் சொல்லுது இவர் கொண்டாடுற தயாராகிறாங்கிறார். திமுக போட்டியிட்டதே 21 சீட்டில் தானே. ஒரு 21 சீட்டில் ஜெயிச்சவர் இவர் எப்படி பிரதமர் ஆக முடியும்? கேட்டால் அவங்க கட்சிக்காரங்க துணை பிரதமர் ஆகிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு 2024 மிகச்சிறந்த நகைச்சுவையாக இருக்கும்.
தமிழ்நாட்டில் இந்த வாட்டி இன்னும் மக்கள் வந்து அவங்களுடைய பழைய சித்தாந்தத்தையும் அவங்க அப்பா சொன்ன பொய்களும் அவர் இப்போ அதே மாதிரி சொல்லிட்டு இருக்கிற பொய்களையும் நம்பியே இருக்காரு. அவருக்கு இன்னும் மக்கள் வந்து மனசு மாறி இருக்காங்க, மக்கள் வந்து இன்னும் தெளிஞ்சிருக்காங்க அப்படின்றது உணரலை. ஸோ அதனால அவரோட பாணியில அவர் சொல்றாரு, எப்பயும் போல எழுதி கொடுத்ததை பேசுறாரு.
வெற்றி வாய்ப்பு நாம் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி வாக்கெடுப்புக்கு போகும்போது என்ன சொன்னோமோ, தேர்தல் அறிவிக்கும் போது என்ன சொன்னோமோ, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதில் இம்ப்ரூவ்மெண்ட்டு தான் இருக்கு. 1.5 மாத காலம் இவங்கள்ட்ட மீடியா இருக்குது. தமிழ்நாட்டில் bjpக்காரங்க அத்தனை பேர் வெளி மாநிலங்களுக்கு வந்து வேலை செய்ய போயிட்டாங்க. பதில் சொல்வதற்கு தயாராக அவர்களுக்கு நேரம் இல்லை. அதனால் இவங்க இஷ்டத்துக்கு அவுத்து விட்டு அவ்வளோ வரும் இவ்வளோ வரும் வராது போகும் அப்படின்னு ஒரு மாயையை உருவாக்கி இருக்கிறார்கள். அது மாயை என்பதும் அந்த மாயைக்கு இவர்கள் பலியாவார்கள் என்பதும் 4ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 11 மணிக்கு தெரியும்.
தமிழகத்திலிருந்து பல்வேறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று அந்த கொண்டாட்டமும் சேர்த்து இந்த தடவை தமிழகத்தில் ஒரு பிரம்மாண்டமான கொண்டாட்டத்துக்கு தயாராகணும். திமுகவுக்கு வேற வழி இல்லை, 3ஆம் தேதி தான் கொண்டாடணும். 4ஆம் தேதியிலேருந்து கொண்டாட முடியாது. 4ஆம் தேதியிலேருந்து அது bjpயோட டைம்.
எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குங்க ஐயா?
ஒட்டுமொத்தமாக 350 தொகுதிகள் வெற்றி பெறும் என்பது எல்லாத்தோட கணிப்பு. குறைந்தபட்சம் இன்னும் 350 இடங்கள் பெறும்னு சொல்லி தமிழகத்திலும் இந்த முறை இரட்டை இலக்கில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாத்துக்கும் இருக்கு.
எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
கண்டிப்பாங்க, டபுள் டிஜிட் வந்து உறுதி. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா வந்து நிறைய ஒரு எழுச்சி வந்திருக்கு. ஒரு கலாச்சார மாற்றம் வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்க முடியும். அதுதான் தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காரு. So definitely it is going to be a big victory. Big, அதாவது 4 விஷயம் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து மோடிஜியோட வெற்றி, இன்னொன்று ஒன்று வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்ம பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு முக்கிய விஷயம் ஒன்று. அப்புறம் எங்கெல்லாம் வந்து நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜெயிக்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து கொண்டாடணும். இது வந்து பட்டி தொட்டி எங்கும் வந்து 400க்கு மேலே, அதாவது இது இந்த விக்ட்ரி அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண விக்ட்ரி கிடையாது. பெரும்பாலான ஒரு சீட்ல வின் பண்ணும்போது அதோடைய சந்தோஷம் வந்து வேற லெவல்.
2024 வரக்கூடிய ஜூன் 4ஆம் தேதி உலக நாடுகள் உட்பட அத்தனை நாடுகளும் பாரத பிரதமருடைய வெற்றி கொண்டாடும்.
ஜெயலலிதா எம்ஜிஆர் இல்லாத தலைமையை, வெற்றிடத்தை பலம் நீக்குவதற்கு வழி செய்யாமல் வெற்றிடத்தை மேலும் வெற்றிடமாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஜெயலலிதா அவுட் அண்ட் அவுட் இந்துத்துவவாதி. கடவுள் நம்பிக்கை, இந்து மத நம்பிக்கை, சாமி நம்பிக்கை, கோயில் நம்பிக்கை, நம்மளுடைய இதிகாச மத புராணங்கள் மீது நம்பிக்கை உடையவர். நான் உள்ளுக்குள்ளர பூந்து பார்த்து சொல்லலை, அவங்களுடைய செயல்பாடுகள் அத்தனை அப்படி இருக்கு. அத்தனை கோயில்களுக்கு போயிருக்காங்க, அத்தனை கோயில் புனருத்தாரணம் செய்திருக்கிறார்கள். இப்போது ஜெயலலிதா இருந்திருந்தால் அயோத்தி ராமர் கோயிலுக்கு போயிருப்பாங்க. இதுல ரெண்டாவது ஒப்பீனியன் இல்லை. இருக்கிற கொஞ்ச நெஞ்சம் இருக்கிற அதிமுக அழிக்கிறதுக்காக இவங்க அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்து மத நம்பிக்கைகள் மீது கை வைத்தவர்கள் எப்படிப்பட்ட கதி அடைந்தார்கள் என்பதை காலம் சொல்லி கொண்டிருக்கிறது. கொஞ்ச நஞ்ச அதிமுக காப்பாற்றணுமா அப்படின்னு விருப்பப்பட்டால் உண்மையை பேசுங்கள், அல்லது வாயாவது முடிக்கிட்டு.
400க்கு மேல, அதாவது இந்த விக்டரி அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண விக்டரி கிடையாது. பெரும்பாலான ஒரு சீட்ல வின் பண்ணும்போது அதோடைய சந்தோஷம் வந்து வேற லெவல். அது வந்து 400ஆ இருந்தாலும் சந்தோஷம்தான், 398ஆ இருந்தாலும் சந்தோஷம்தான். எனிதிங் அபவ் 350, 370. ஏன்னா ஆல்ரெடி கருத்து கணிப்புகள்லாம் என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, இப்பயே வந்து எல்லாம் 350க்கு மேலே தான் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ அதனால டெஃபினட்டாக இன்னும் வந்து நம்ம இன்னும் 7th face இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பாக it is going to be a big victory, ஒரு ஸ்வீப், கம்ப்ளீட் ஸ்வீப் அப்படின்னு தான் சொல்லணும்.